12ஆம் வகுப்பு கணினி அறிவியல் மற்றும் கணினி பயன்பாடு, அதாவது கம்ப்யூட்டர் சயின்ஸ் மற்றும் கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் பரீட்சை எழுத போகிறீங்களா? உங்களுக்கு உங்கள் நேரத்தை எப்படி பிரிக்கிறதுன்னு நான் சொல்கிறேன். 10லேருந்து 10:15 வரைக்கும் உங்கள் வினாத்தாளை நல்லா படிங்க. 10:15லேருந்து 10:30 வரைக்கும் சூஸ் the correct ஆன்சரை நீங்கள் எழுதி முடிச்சிருங்க. 10:30லேருந்து 11:15 வரைக்கும் 2 மார்க் கொஸ்டின்குரிய விடைகளெல்லாம் எழுதி முடிச்சிருங்க. 11:15லேருந்து 12 மணி வரைக்கும் 3 மார்க் கொஸ்டின்குரிய விடைகளெல்லாம் எழுதி முடிச்சிருங்க. 12லேருந்து 1 மணி வரைக்கும் நீங்கள் 5 மார்க் கொஸ்டின் எல்லாம் எழுதி முடிச்சிருங்க. 1லேருந்து 1:15 வரைக்கும் நீங்கள் எழுதியிருக்கிறது எல்லாம் சரியா அப்படின்றத சரி பார்த்துக்குங்க. நீங்கள் வினா எண்கள், அதாவது கொஸ்டின் நம்பர் எல்லாம் சரியாக எழுதியிருக்கீங்களா அப்படின்றத சரி பார்த்துருங்க. முதல்ல எல்லா வினாக்கான விடைகளை எழுதியிருக்கீங்களா அப்படின்றதையும் சரி பார்த்துருங்க. ஒவ்வொரு விடையை முடித்த பிறகும் பென்சிலால் ஸ்கேல் வச்சு ஒரு கோடு போட்டுருங்க. கொஸ்டின் நம்பர் எழுதும் போது அது மார்ஜினுக்கு வெளியே தான் இருக்கணும். அதை நீங்கள் கவனமாக எழுதணும். கோடிங்க கவனமாக வாசித்து அப்புறம் தான் நீங்கள் அவுட்புட்டை எழுதணும். எப்படி எழுதினாலும் ஒவ்வொரு வார்த்தைக்கும் இடம் விட்டு அழகாக எழுதணும்.